ஒரு நிமிட கவிதை மௌலானா மௌலவி ஆலிம் கவிஞர் ஆ ஜாபிர் கான் ஃபாதில் பாக்கவி ஹதரத் அவர்கள், முதல்வர் அல் மதரசத்துல் பீர் முஹம்மதியா, தக்கலை.
ஒரு நிமிஷம். அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும். உலகமெங்கும் உலவும் தென்றலே, புனித நபியே, புகழ் நிலவே, பூலோகம் முழுவதும் உங்கள் புனித பெயர்தான் பூபாலமாக ஒலிக்கிறது. நீங்கள் பிறந்தபோதே பார்சிகளின் தீக்குண்டம் தீர்ந்து போனது, வற்றாத ஜீவ ஊற்று தூர்ந்து போனது. நீங்கள் வளர்ந்தபோதுதான் தீமைகள் தளர்ந்து போயின. நீங்கள் தட்டி எழுப்பிய பிறகு தீன் உறங்கவே இல்லை. நீங்கள் வெட்டி எறிந்த பிறகு களைகள் முளைக்கவே இல்லை. உங்கள் பட்டுக்கரங்களை பற்றி பிடித்தவர்கள் பாதை தவறவே இல்லை. சிற்பியே, உங்கள் சொல்லொளி எத்தனையோ கற்பாறைகளை சிற்பங்களாய் செதுக்கியது. உங்கள் குரலோசை தூரங்களை மட்டுமல்ல, காலங்களையும் கடந்து ஒலிக்கிறது. உங்களை நேசித்தால் பாவங்களும் அணுக யோசிக்கும். அதைத்தான் நாங்களும் ஆசிக்கிறோம், இறைவனிடம் யாசிக்கிறோம். உங்களை நேசிப்பவர்கள் சுவனத்தில் சுகவாசம். உங்களை வெறுத்தால் எரி நரகம்தான் சன்மானம். உங்கள் மீதான அன்பு ஷைத்தானை குறிவைக்கும் அம்பு, பாவம் பக்கத்தில் கூட வரமாட்டான். உங்கள் சகவாசம்தான் சஹாபிகளை காத்த கவசம். நீங்கள் அழைத்தால் மரங்கள் கூட வரும், எங்கள் மனங்களையும் அழைத்திடுங்கள் நாயகமே. உங்கள் பொற்பாதங்களை முத்தமிட கரைபடிந்த எங்கள் உதடுகளுக்கு ஒரு வாய்ப்பு தருவீர்களா? சந்திரனை கூட விரல் பிட் விரல் சுட்டி பிளந்தவர்கள் நீங்கள், எங்கள் சங்கடங்களையும் கலைந்திடுங்கள் நாயகமே. உங்கள் உம்மத்தாய் நாங்கள் பிறந்தது தவமின்றி இறை தந்த வரம். நாளை சுவனத்திலும் உங்களோடு இருக்க வேண்டும், இதுவே எங்கள் தவம். அருள்வாய் ரஹ்மானே. அஸ்ஸலாமு அலைக்கும்.